இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கா? வேறு என்ன பாஸ் பண்ணுறது? வாழ்க்கையில் இந்த மாதிரி மனைவி அமையுதுங்கிறது ஒவ்வொருடைய கொடுப்பனை. அதாவது பொதுவாக ஆண்கள் எதிர்பார்க்குறது எப்படின்னா, டென்ஷனாக வந்தால் கூல் பண்ணுற மாதிரி மனைவி வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி தெரிய வாழ்க்கை அமையுது? என்ன தான் கூலாக வந்தாலும் டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் மனைவி அமையுது. இது வந்து வாழ்க்கையுடைய ரியாலிட்டி நம்ம எடுத்துக்கிட்டாலுமே ஜாதக ரீதியாக அதுக்கு சில காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்குங்கிற விட உங்களுக்கே தெரிஞ்சிடும். திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் பாவம், லக்னம் அப்படிங்கிறது முதல் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அம இருந்தால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும்? டென்ஷன் பண்ணுற மாதிரி வாழ்க்கை துணை தான் அமையும். ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் கூல் பண்ணுற மாதிரி வாழ்க்கை துணை அமையும். இதுதான் வந்து ஒரே வரியில் சொல்கிறோம்னா சிம்பிள் லாஜிக். அப்போ எல்லாருக்கும் இப்படியாப்பட்ட வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு கேட்டால், இப்படி அமைஞ்சாதான் அந்த மாதிரி நடக்கும். சரி, சில பேர்த்துக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி வந்து ஆறு எட்டில் இருக்குது, ஆனால் அவங்க யாரும் சண்டை போடலையே, நல்லா இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். வாஸ்தவம் தான். அப்படி லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு வந்து ஆறு எட்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் ஏழாம் அதிபதியோ லக்னாதிபதியோ குரு பார்த்தாருன்னா அவர்களுக்கு பிரச்சனை இல்லாத மனைவி அமையும். அமைப்புகள் அப்படி இருந்தாலும் குரு பார்வை அவர்களுக்கு ஒரு நல்ல அந்யோன்யத்தை தரும். இதுதான் வந்து சிம்பிள் லாஜிக். சரி, இன்னொரு கேள்வி கேட்கலாம். லக்னாதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருக்காங்க, அந்த ஏழாம் அதிபதி வந்து ஒம்போதில் இருக்குது பதினொன்றில் இருக்குது அப்படின்னு நீங்கள் இருந்தாலுமே ஆனால் அவங்களுக்குள்ளும் சண்டை வருதே ஏன் அப்படின்னு கேட்டால், ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இருக்காங்க இல்லையா, இவங்க மூணு பேர்த்திலும் யாராவது ஒருத்தர் ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் ஜாதக அமைப்பு நன்றாக இருந்தாலும் பிரச்சனை வரும். இது எப்போ பிரச்சனை வரும்? எப்பயுமே வராது. பர்டிகுலராக அந்த தசாபதி நடக்கிறப்போ அவர்களுக்குள் இந்த விதமான மனஸ்தாபங்கள் வரும் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இதை போல் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன அமைப்பு இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதே மாதிரி பொயட்டிக்கலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வாழ்க்கையை நம்ம எப்படி கோத்ரூ பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற பக்குவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு போடுறது. இது வந்து பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையை இந்த மாதிரி காமிக்கலாக இருந்தாலும் அதை வந்து மிகப்பெரிய லெவலுக்கு மாற்றி கொண்டு போகலாம். ஆக குடும்ப தலைவர்களுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கணும். அப்போ வாழ்க்கை துணை இப்படி அமைஞ்சிருச்சு, அதனால் அதே மாதிரி கடைசி வரைக்கும் போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்போ உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிற சூட்சமும் உங்கள் ஜாதகத்திலே இருக்குது. நான் சொன்னது அனைத்துமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையை மாற்றணும்னு நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.